இல்லடா ஆமாமா ஆமாம்பாரர்ல மொதல தெ கூட சொல்லிட்டே போடுவாங்க காதியில கதியில ஓஹோ கதியில கதியில இப்ப குழந்தை தூங்க வைக்கும்போது பெரியவன் கார சொல்லுவாங்க ஆமா கதியில தேவர்தோ பூதம் வருமா சொல்லுவாங்க வராதே சம்மல் அங்க அந்த சாடி இருக்கு இப்ப

கோயில சாப்பாடு பத்தாங்களா ஒரு மேலதான் யாரி யாரி

அதா வயர் மட்டும் ஊர்கா பா தெரியுமா அதுக்கு மாறப்ப நான் கல்வி பதில் சொல்லுக்கான நீ கேள்வி கேட்க பொம்மாதே அப்படியே கடையடுங்க தெரியாதவங்க தெரிஞ்சுகளே யாரோனா கேட்டு தெரிஞ்சு வா இந்த உலகத்துல தெரியாத எனக்கு எதுவும் இல்ல எல்லாமே தெரியும்மா எல்லாமே தெரியும் சத்தியமா சத்தியமா எல்லாமே தெரியும்டே யாரு அர்த்தமா அப்பா யாரு அடுத்த என்ன கேலே நான் வரறன்னு சொல்றாரு நீ எப்ப வாய் திறறே அப்போ நான் தூணுது pasti அடடே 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 அடடே

எனக்குரியாத <laughs>

பத்து நான் நாங்க வந்துச்சு பத்து வந்துட்டா நீதியா

ဟုတ်ကဲ့

சொன்னாட்லி வந்து பாராட்டுகிறேன்

மக்கள் அமைச்சுக்கோட்டை இது ડા <Painful> hey! hey,

ஏய் மாளோது பய ஏய் கலங்கள எல்லன வெடிக்கறாங்க ஏய்

தி பிரசிடென்ட் வினார்த்தனக்ரேங்கர் ஓண்டன நான் யாருக்கு பேச்ச நான் ஊவேசி வந்தனா இல்ல ஊட் கடிக்கு வந்தனா நம்ம வந்து எங்க வர போது சம்மாக்கார யா மூட்டு மால நீ தான் வந்தியா உன ஊரே வர யாருன்னா பேச்சு ஜாகட பாத்து அடி ரெடி சொக்க சூடா ரயிலு வந்து ஏய் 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 சோடியா பகம் நான் யார் பண்ணி டிக்கா என்னியா கோயில சாப்பாடு வச்சாங்களா இல்ல வாயா அஞ்சியா லைட்ட போட்ட லைட் எடுத்து வச்சியா இந்த கை எடுத்து இங்க வச்சுன்னு இந்த கை இங்க வச்சு லைட்ட

Jari Sasi Golinda இல்ல <laughs> <laughs> <laughs>

Ah! Ah! Ah!

காத்துடி வச்சு